அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். தரம் நாலு, தற்போது தரம் நாலு படிச்சுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுத போகிறார்களுக்குரிய முதலாவது நேரடி கருத்தரங்கு இவர கொக்குவில் இன்ஸ்டிடியூட்ல நடைபெறும். யாழ் நகர், திருநெல்வேலி, கோண்டாவில், மானிப்பா இந்த சைடில் இருக்காங்க வந்து ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். இது வந்து முதலாவது கருத்தரங்கு. ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்க நாற்பது கேள்வி உங்களுக்கு எக்ஸாமை வச்சு அதை எவ்வாறு இலகுவாக செய்யக்கூடிய என்ற இலகு வழி நுட்ப முறைகளோட அந்த கருத்தரங்கு நடைபெறும். விரும்பினாக்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து எங்களோட கொக்குவில் அட்மின் நம்பரும் மெயின் பிரான்ச்சின் அட்மின் நம்பரும் வந்து உங்களுக்கு வந்து கீழே ஷேர் பண்ணி விடுறேன். நீங்கள் கால் பண்ணி அட்மிஷன் தொடர்பான டீட்டெயில்ஸையும் கருத்தரங்கு தொடர்பான மேலதிக தகவல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு நாளும் ஒரு நுண்ணறிவு வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். இந்த கேள்வி பிள்ளைகள் நான் பார்த்த வரைக்கும் நிறைய மாணவர்கள் வந்து இதுக்கு பிழையாத்தான் விட போடுறீங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் வந்து அந்த கேள்வியை முழுமையாக பார்க்கிறீர்கள். இப்போ கேள்வியை நாங்கள் வாசித்து கொண்டு போய்க்குள்ள இதுன்ற செய்கை வழி வேறு ஒரு கேள்வியில நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். இப்போ கேள்வியை முழுமையாக வாசிக்காமல் நிறைய பிள்ளைகள் இதுக்கு வந்து விட பிழையாத்தான் போடுறீங்க. அப்போ இந்த கேள்வியை நாங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்வோம். மணித்தியாலத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து ஒலி எழுப்பும் மூன்று கடிகாரங்கள் உள்ளன. முதலாவது கடிகாரம் நாலு நிமிடங்களும், இரண்டாவது கடிகாரம் ஒன்பது நிமிடங்களும், மூன்றாவது கடிகாரம் பன்னிரண்டு நிமிடங்களும் தொடர்ந்து ஒலி எழுப்பக்கூடியவை. முற்பகல் எட்டு மணிக்கு மூன்று கடிகாரங்களும் ஒலி எழுப்ப தொடங்கினால் மணி ஒலி நிறைவடையும் நேரம். கேட்ட கேள்வி நிறைவடையும் நேரம். ஆனா கனவுள்ளையில என்ன செய்யணும்னா கேள்வியை முழுமையா வாசிக்காமல் அடுத்தது ஒலிக்கிற நேரத்துக்குரிய விடைய போறீங்க. அதாவது இந்த மூன்றுக்கும் நாலுக்கும் சாரி நாலு நிமிடத்துக்கும் ஒன்பது நிமிடத்துக்கும் பன்னெண்டு நிமிடத்துக்கும் போமாசி எடுத்து எட்டு முப்பத்தாறு தான் கடவுள் போடுறீங்க. ஆனால் இந்த கேட்ட கேள்வி அப்படி இல்லை, நிறைவடையும் நேரம். அப்ப எட்டு மணிக்கு தொடங்கியிருந்த பிள்ளைகள் முதலாவது ஒளி வந்து எட்டு நாலோட நின்றிருக்கும், ரெண்டாவது மணி குடுந்த ஒளி எட்டு ஒன்பதோட நின்றிருக்கும், மூன்றாவது மணி குடுந்த ஒளி எட்டு பன்னெண்டோட நின்றிருக்கும். அப்ப நிறைவடையும் நேரம் எட்டு பன்னெண்டாக இருக்கும். அப்ப இலகுவாக செய்ய வேண்டிய கேள்விக்கு நாங்கள் கேள்வியை முழுமையாக வாசிக்காமல் போமாசி எல்லாம் எடுத்து எட்டு முப்பத்தி ஆறு பெரும்பான்மையான மாணவர்கள் சாரி பெரும்பான்மையான மாணவர்கள் இந்த விட தான் போட்டுக்கிறீங்க. அப்ப கேள்வியை முழுமையாக வாசிச்சீங்கன்னா முற்பகல் எட்டு பன்னெண்டு விடையாக வரும். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய்.